பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் கிருஷ்ணகிரி, கடலூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய 5 மாவட்டங்களில் 12 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 5 கல்லூரி விடுதி கட்டடங்களை திறந்து வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 100 மாணவியர் தங்கி படிக்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி மாணவியர் விடுதி கட்டடம் 3 கோடியே 69 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கடலூர் மாவட்டம் கடலூரில் 100 மாணவியர் தங்கி படிக்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள பிற்படுத்தப்பட்டோர் நலத்தொழிற்பயிற்சி கல்லூரி மாணவியர் விடுதி கட்டடம் 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் 100 மாணவர்கள் தங்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி மாணவர் விடுதி கட்டடம் 2 கோடியே 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 100 மாணவர்கள் தங்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கட்டடம் 2 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் மதுரை மாவட்டம் மேலூரில் 100 மாணவியர் தங்கி படிக்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ள பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி மாணவியர் விடுதி கட்டடம் 2 கோடியே 11 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கட்டப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் 12 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டப்பட்டுள்ள 5 விடுதி கட்டடங்களை திறந்து வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பெருமதிப்பிற்கும் பெருமரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை சார்பில் 5 மாவட்டங்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பிற்படுத்தப்பட்டோர் நல கல்லூரி விடுதி கட்டிடங்களை திறந்து வைத்து சிறப்பித்ததற்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை பணிந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய துறைச் செயலாளர், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையர் மற்றும் சிறப்பு செயலாளர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.